Hello viewers, welcome back to உங்கள் ஃபார்ம் ஈஸி உலகம். கோவிட் பற்றி அறியாதவர்கள் இவ் உலகில் இன்று யாரும் இல்லை. அதனால் ஏற்பட்ட விளைவுகளை நாம் இன்றும் அனுபவித்து வருகின்றோம். இன்றைய உலகமே கோவிடுக்கு முன் கோவிடுக்கு பின் என மாறியுள்ள நிலையில், இன்னுமொரு கொடிய வைரஸ் உலகெங்கும் மிக வேகமாக பரவுவதை அறிவீர்களா? இது கொவிடை விட கொடிய வைரஸ் என்றால் நம்ப முடியுமா? ஆம், அது தான் HMPV எனச் சுருக்கமாக அழைக்கப்படும் ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ். HMPV என்றால் என்ன, அதன் வரலாறு என்ன, எவ்வாறு பரவுகிறது, எந்தெந்த நாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன, குறிப்பாக இலங்கை மற்றும் இந்தியாவில் இதன் பாதிப்புகள் என்ன, எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது, மருந்துகள் மற்றும் இன்னும் பல முக்கியமான தகவல்களையும் அறிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் செய்யாது முழுமையாக பாருங்கள். HMPV என்பது பரமிக்சோவிரடாய் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு வைரஸ். இது குழந்தைகள், வயதானவர்கள் மற்றும் குறைந்த நோயெதிர்ப்புச் சக்தி உள்ளவர்களுக்கு மேல் மற்றும் கீழ் சுவாசத் தொற்றை ஏற்படுத்துகிறது. இவ்வைரசானது காய்ச்சல், இருமல், மூக்கடைப்பு, மூச்சுத் திணறல் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தும். கடுமையான நிலைகளில் நிமோனியா அல்லது புரோங்கியோலிடிஸ் ஏற்படலாம். HMPV முதலில் 2001இல் நெதர்லாந்து ஆராய்ச்சியாளர்களால் கண்டறியப்பட்டது. ஆனாலும் இவ்வைரஸ் 50 வருடங்களுக்கும் மேலாக மனிதர்களிடம் பரவி வந்துள்ளது என அண்மத்திய ஆராய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சுவாசத்தொற்று நோய்களில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் இன்ஃப்ளூயன்சா மற்றும் RSV எனப்படும் ரேஸ்பிரேட்டரி வைரசுகளுக்கு அடுத்து சுவாசத் தொகுதியில் கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் ஒரு வைரஸ் எனவும் கண்டறியப்பட்டுள்ளது. இது மனிதர்களிடையே பல வழிமுறைகளில் பரவக்கூடும். முதலாவதாக நேரடி தொடுகை, அதாவது தொற்று நோயுள்ளவரை தொடுதல் அல்லது தொற்றுப்பட்ட மேற்பரப்புகளை தொடுதல். இரண்டாவது துளி மூலம், அதாவது இருமல் அல்லது தும்மல் செய்யும் போது வைரஸானது துளிகளின் வாயிலாக பரவுகிறது. மூன்றாவதாக காற்றின் மூலம், அதாவது இவ்வைரசானது காற்றில் சில வினாடிகள் அல்லது சில நிமிடங்கள் நிலைத்து நிற்கும் இயல்பை கொண்டுள்ளதால் காற்றின் மூலமும் பரவக்கூடும். நான்காவது கூட்டமான இடங்கள், உதாரணமாக பள்ளிகள், மருத்துவமனைகள், பேருந்து நிலையங்கள் போன்ற சன நெரிசல் கூடிய இடங்களிலும் வைரஸ் வேகமாக பரவும். HMPV பொதுவாக குளிர் மற்றும் மழைக்காலத்தில் அதிகரிக்கும். இதற்கமைய இன்றைய காலநிலை மாறுதலால் HMPV உலகளாவிய அளவில் மிக வேகமாக பரவி வருகின்றது. தற்போது அதிக பாதிப்பு ஏற்பட்டுள்ள நாடுகளில் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா மற்றும் சில யூரோப் மற்றும் ஆசிய நாடுகள் அடங்கும். கொரோனாவின் தாயகமான சீனாவையும் இது விட்டுவைக்கவில்லை. இலங்கையில் தற்போது அதிகரித்து வரும் சுவாச நோய்களுக்கு இந்த HMPV காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. ஒருவர் இவ்வைரஸ் தொற்றுள்ளவராக அடையாளம் காணப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை சுகாதார அமைச்சகம் மக்கள் தமது பாதுகாப்பிற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. இந்தியாவின் தமிழ்நாட்டில் HMPV மற்றும் பிற சுவாச நோய்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. குறிப்பாக குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் சுவாசக் குறைபாடு காரணமாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. HMPV அறிகுறிகள் மிதமானதாகவும் கடுமையானதாகவும் இருக்கலாம். பொதுவான அறிகுறிகளாக மூக்கடைப்பு, தொண்டை வலி, உலர்ந்த அல்லது சளியுடன் கூடிய இருமல், காய்ச்சல், மூச்சுத் திணறல், தசை வலி மற்றும் சோர்வு போன்றவற்றை கூறலாம். மற்றும் உயிர் ஆபத்தை விளைவிக்கும் கடுமையான அறிகுறிகளாக நிமோனியா, பிராங்கியோலிடிஸ் போன்றவையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான அறிகுறிகள் இருக்கும் பட்சத்தில் வைத்திய உதவியை பெற்று தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது சிறந்தது. மற்றும் நீண்ட கால சுவாசத்தொற்றுடையவர்கள், சிறுநீரக பிரச்சினை அல்லது கீமோ தெரப்பி சிகிச்சை பெறுபவர்கள் இவ்வாறான அறிகுறிகள் இருப்பின் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற வேண்டியது அவசியம். HMPV தொற்றிலிருந்து எம்மையும் எமது குடும்பத்தையும் பாதுகாக்க வேண்டியது எமது கடமை. இதற்கான சில தீர்வுகளை பார்த்தோமானால், கைகளை சுத்தமாக கழுவுவது முக்கியம். குறைந்தது 20 வினாடிகள் சவர்க்காரமிட்டு கைகளை கழுவுங்கள். அல்லது அல்கஹோல் கொண்ட செனிடைசர்களை பயன்படுத்துங்கள். வைரஸ் பரவிய காலத்தில் கூட்டமான இடங்களுக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து பொது இடங்களில் முகக்கவசம் அணிந்து பாதுகாப்பாக இருங்கள். அடிக்கடி உபயோகப்படுத்தும் கதவுகள், கைபேசிகள் போன்றவற்றை அடிக்கடி சுத்தம் செய்யுங்கள். முக்கியமாக தொற்று ஏற்பட்டால் தனிமையாக இருங்கள். சுவாச நோய்களின் அறிகுறிகள் இருந்தால் வீட்டிலேயே தனிமைப்படுத்திக் கொள்வது நல்லது. நோய் எதிர்ப்புச் சக்தியை அதிகரிக்க சத்தான உணவு உட்கொள்ளல், உடற்பயிற்சி மற்றும் நல்ல தூக்க வழக்கத்தை பின்பற்றுங்கள். நோய் எதிர்ப்புச் சக்தியை வலுப்படுத்தும் விட்டமின்களை பயன்படுத்துவதும் உகந்தது. உதாரணமாக vitamin E, vitamin C, vitamin D, multi விட்டமின்கள் மற்றும் சிங்க் அடங்கிய விட்டமின்கள் போன்றவை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான பாதுகாப்பு நடவடிக்கைகளை நான் அழுத்தி கூறுவதற்கான காரணம், இதுவரை இவ்வைரசிற்கு சிறப்பு மருந்துகள் அல்லது தடுப்பூசிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. இன்றுவரை இதற்கான சிகிச்சை என கூறப்படுவது நோய் அறிகுறிகளை நிவர்த்தி செய்யும் சாதாரண முறைகளாகவே இருக்கின்றன. உதாரணமாக காய்ச்சல் மற்றும் வலிக்காக பெரசிட்டமோல் அல்லது ஐபுருபென் பயன்படுத்தலாம். இருமல் மற்றும் மூக்கடைப்பிற்கு நீராவி பிடித்தல் மற்றும் நோர்மல் சேலைன் அடங்கிய டிராப்கள் பாவிப்பதன் மூலமாக சுகம் பெறலாம். மற்றும் சில இருமல் சிறப்புகளையும் டெப்லெட்டுகளையும் பயன்படுத்தலாம். இங்கு மருந்துகளின் பெயர் குறிப்பிடப்படாததற்கான காரணம் இவ்வாறான மருந்துகளை முறையாக பெற்று சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக. மற்றும் இம்மருந்துகள் பற்றிய தகவல் அல்லது பாதுகாப்பாக மருந்துகளை பயன்படுத்துவது பற்றிய தகவல்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செய்யுங்கள். குழந்தைகளுக்கு இருமல் மருந்துகளை தருவதற்கு முன் மருத்துவரை அணுகுவது அவசியம். மற்றும் கடுமையான அறிகுறிகளுக்காக சுவாசக் குறைபாடு உள்ளவர்களுக்கு ஒக்சிஜன் சிகிச்சை தேவைப்படலாம். நிமோனியாவுக்கு மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சையளிப்பது அவசியம். அதிக அளவில் நீர், ஜீவனி கரைசல் போன்ற திரவங்களை அருந்துவதும், தேவையான அளவு ஓய்வு எடுப்பதும் அவசியம். HMPV தொற்றுக்கான தடுப்பூசிகள் மற்றும் மோனோகுளோனல் ஆன்டிபொடி சிகிச்சைகள் போன்றவற்றுக்கான ஆராய்ச்சிகள் பல நாடுகளில் மிக மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நிச்சயமாக ஏதேனும் சிகிச்சை முறையோ அல்லது தடுப்பூசிகளோ கூடிய விரைவில் கண்டுபிடிக்கப்படும். ஆனாலும் அதுவரை இவ்வாறான பிரச்சனைகளில் இருந்து விடுபட முறையான சுகாதார முறைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம். HMPV போன்ற வைரஸ்களுக்கு எதிராக விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் நம்மை பாதுகாக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பராமரித்து வைரஸ் பரவலை தடுக்க முன்முயற்சி எடுங்கள். இது போல மருத்துவ மற்றும் மருந்துகள் பற்றிய தகவல்களை அறிய PHARM EASY WORLD YouTube சேனலுக்கு லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆரோக்கியமாக இருங்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.